அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாம் நன்மைக்கே நல்லதையே நினைங்க நல்லதையே செய்யுங்க உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க மங்களகரமான குரோதி வருடம் மார்கழி மாதம் ஒன்பதாம் தேதி அதாவது இருபத்தி நாலு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்புலே எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுதுங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தின வழிபாடு செய்வதன் காரணமா அந்த நாள் நமக்கு சிறப்பாக அமையும் அப்படி பார்க்குறப்ப செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே நீங்க வந்தவினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கி ஓடிடுமே முருகப்பெருமான தாங்க வழிபாடு செய்யணும் வெற்றி முருகனுக்கு அரோகரம் இந்த நாளில் உங்களுடைய வழிபாடு செவ்வாய்களை மாலையிட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்ய தீராத பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் ஸோ இந்த வீடியோ பற்றி பார்க்க இந்த தருணத்தில் சிம்ம ராசி அன்பர்களே ஓம் முருகப்பெருமனை போற்றி போற்றி இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள் முடிஞ்சதான் கமெண்ட் பாக்ஸ்லேயும் பற்றி விடுங்க இப்படி நான் செய்கிறதனாலே எனக்கு என்னவா நடக்கப் போகுது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டா தான் நமக்கு வந்து சாமி கும்பிட்ட மாதிரியும் கிடையாது நீங்கள் பூஜை பண்ணி தான் நீங்கள் சாமி கும்பிட்டதான் வீட்டில் சாமி கும்பிட்ட மாதிரியும் கிடையாது எந்த நேரத்துலையும் நீங்கள் அவருடைய நாமத்தை சொன்னாலே போதும் ஏன் அவரை மனசார நினச்சிக்கிட்டாவே போதும் அப்போவே உங்களுக்கு கடவுளுடைய ஆணுகிரகம் கிடைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு உள்ள ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பாசிட்டிவ் எனர்ஜி ஜென்ரேட் ஆகும் ஒரு மாதிரி சோர்ந்து போய் இருந்தாலும் சரி உடல் ரீதியாகவும் சரி மனசு ரீதியாகவும் சரி அந்த விஷயத்தை இந்த தெய்வத்துடைய நாமத்தை சொல்கிறப்போ ஒரு மாற்றம் பிறக்குங்க முடிஞ்சதுனா இப்போ சொல்லி பாருங்க அவங்களுடைய நாமத்தை சொல்லும் பொழுதே நமக்குள்ளே வந்து ஒரு பூரிப்பு வரும் ஒரு மாதிரி அமைதி பிறக்கும் அப்படி இல்லைனா கூட ஏதாவது ஒரு கஷ்டம் வெளியே சொல்ல முடியாமல் மனசை அழுதுகிட்டு இருந்தால் கூட அந்த தெய்வத்தை நினைக்கிறப்ப அது உங்களுக்கு கண்ணீரா வெளியே போயிடும் புரியுதுங்களா ஆனால் ஏதோ ஒரு வடிவத்தில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்கிறீங்களோ என்ன வேண்டுதலுக்காக வழிபாடு செய்கிறீங்களோ அதை அவங்க நிறைவேற்றுவதற்கான பொறுப்பை ஏற்றுப்பாங்க நம்ம கூட சொல்லுவோம் இல்லையா ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்கிறப்போ யாராவது ஒருத்தவங்க உதவி செஞ்சேன்னா பா கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சாப்பா பா தெய்வம் மாதிரி அவங்க வந்தாங்கப்பா அப்பா தெய்வம் வாக்கு சொன்ன மாதிரி அவங்க பேசினாங்கப்பா இப்படி சொல்லுவோம் இல்லையா அது வந்து தெய்வத்துடைய செயல்தான் உண்மையாவே அதை கடவுளுடைய அனுகிரகத்தினால மட்டும்தான் அவங்க வந்திருப்பாங்க உதவி செஞ்சுருப்பாங்க அவங்க வந்திருப்பாங்க பேசியிருப்பாங்க அவங்க வந்திருப்பாங்க உங்களுக்கு துணையாக நின்றுருப்பாங்க ஸோ எல்லாமே இறைவன் செயல் ஆனால் திரும்ப திரும்ப ஒரு விஷயம் சொல்கிறேங்க யார் ஒருத்தங்களுக்கு தொடர்ந்து கஷ்டம் மட்டுமே வருதுன்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு கூடிய விரைவில் ஒரு நல்லது நடக்க போதுங்கிறத உணர்ந்துக்கோங்க எதற்குமே ஒரு முடிவு இருக்குது உங்களுடைய கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது அப்படி பார்க்கையில் இந்த நாள் அப்படின்னா நம்ம சிம்ம ராசிக்கு எப்படிங்க இருக்குது ஒரு வரியில் சொல்லணும்னா சுகம் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு ஃபஸ்ட்டு வேலையை பார்க்கலாங்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வர்த்தக பணிகளில் இருக்கிறவங்க எந்த துறைகளில் இருந்தாலும் சரி என்ன வியாபாரம் செய்தாலும் சரி அரசாங்கத்துறையாக இருங்க இல்லை தனியார் துறையாக இருங்க இல்லை கூலி வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி உங்களுக்கு பணம் எதில் வருதோ உங்கள் உழைப்பு எதில் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படின்றது முன்னேற்றமான வாய்ப்புகளை ஏற்படுத்தும் மனசை பொறுத்த வரைக்கும் புதுவிதமான ஆசைகள் உருவாகும் அதுதான் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய வியாபார பணிகளில் மேன்மையான சூழ்நிலை காணப்படும் ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அடுத்த வரவுகளை பொறுத்த வரைக்கும் வரவுகள் மேம்படுங்க உங்களுக்கு தேவையான பணம் கையில் இருக்கும் சேமிப்பு உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படுங்க உங்களுடைய குணம் அப்படிங்கிறது வெளிப்படை தன்மையாக இருக்கிறதுனால பலரால பராட்டப்படுவீங்க விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கலகலப்பான சூழல் ஏற்படுங்க குறிப்பா அந்த நாள் மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு உண்டாகும் குடும்ப விஷயமா வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு உறவுகளை பொறுத்த வரைக்கும் தாய்மாமன் வழியில சுப செய்திகள் வருங்க உறவுக்காரனுடைய வருகையினால குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுங்க ஆனா அதை வந்துட்டு பாதிப்பு இல்லாம நீங்க சமாளிச்சிருவீங்க இப்ப தெரிஞ்சிருச்சு இல்லையா சொந்தக்காரங்கிட்ட நம்ம உஷாரா இருக்கணும் அவங்க கிட்ட பேசுறப்ப பார்த்து சூதானமா பேசுங்க பொறுமையா பேசுங்க அளவுக்கு அவங்கள நம்ம வீட்டு விஷயத்தில் தலையிடாமல் பார்த்துக்கோங்க அடுத்த உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும் அடுத்த அலுவலக பணிகளில் இருக்கிறவங்க உங்களுடைய வேலையை நீங்களே பார்க்கணும் யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது கூடாது சக ஊழியர்கிட்டையும் கவனமாக இருக்கணும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களால் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் சரியாகுங்க இன்னைக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி காண்பீங்க தொழிற்சாலைகளை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி பெருக்குவீங்க பதவி உயர்வு கிடைத்து மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமா பதவியில இருக்கிறவங்களுக்கு அமைஞ்சிருக்கு குறிப்பா வங்கி லோன் நீ எதிர்பார்த்தபடி கிடைக்குங்க கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் கொடுக்கல் வாங்கல்ல சிம்ம ராசிக்காரங்க கவனமா இருங்க சொத்து சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் வீடு வாங்கறதுக்கு மனை வாங்குவதற்கான யோகம் இருக்கு தானிய இருக்குங்க இந்த நாள்ல அதே மாதிரி வண்டி வாகன வசதிகள் மேம்படும் பழைய வாகனங்களை மாத்தி புதுசா உங்களுக்கு இஷ்டப்பட்ட வாகனத்தை வாங்குவதற்கான அமைப்பு இருக்கு மேலும் கடந்த கால சுகமான அனுபவங்கள் எல்லாமே இப்போ உங்க மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தாய் வழி உறவுகளால உங்களுக்கு ஏற்படுற அலைச்சல்கள் நீங்கும் நீண்ட நாட்களாக நீங்க போராடி வரவே வராதுன்னு நீங்கள் கைவிட்ட பணம் கூட இப்போ உங்களை தேடி வரும் கலை பொருட்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியாக மாற்றம் செய்து லாபம் ஈட்டுவீங்க உத்தியோகத்தில் அமைதி நிலவும் உடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாக கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு குறிப்பாக இந்த நாளில் வீட்டை ஆட்சி செய்யும் பெண்களுக்கு சாதகமான நாள் ஆனால் எந்த விஷயத்தையும் செய்யலாம் சரிங்க கவனமாக செய்யணும் குறிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க அதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னாக்க தொழில் ரீதியாக இந்த நாள் உங்களுக்கு சுகமான நாள் தாங்க வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிட சூழல் சாதகமாக தான் இருக்குது இருந்தாலும் உங்கள் வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்துக்கோங்க அது போலவே உடைய வேலையை கரெக்டான டைமுக்கு முடிச்சு கொடுத்துருங்க குறிப்பாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல யாரை பற்றியும் வாயை திறக்கக்கூடாது அமைதி காக்கணும் பத்து விஷயம் வந்துட்டு மற்றவங்க பேசுகிறாங்க அப்படின்னாக்கா ஒத்த விஷயம் பேசுறதுக்கே பத்து டைம் யோசிச்சு தான் பேசணும் உஷாராக இருந்துக்கோங்க பட் பண ரீதியாக பார்த்தோம்னாக்க இந்த நாளில் யாருக்குமே நெருக்கடி கிடையாது தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு சாதகமான நாள் தான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை அதிர்ஷ்டமான எண் மூன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெளிர் சிவப்பு நிறங்க இந்த நாள்ல இந்த நிறம் ஆடைகளை பயன்படுத்துங்க அல்லது இந்த நிறத்துல ஆனாலும் ஏதாவது ஒரு பொருட்களை கூட வச்சுக்கோங்க அதிர்ஷ்டம் உண்டாகும் அதிர்ஷ்டம் நிலைக்கோங்க அடுத்ததான் நட்சத்திர பணங்களை பார்க்கலாங்க மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படின்றது முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளை அமைஞ்சிருக்கு குறிப்பா இந்த நாள்ல திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இதனால கையிருப்புல இருக்கக்கூடிய பணத்தை சட்டுன்னு செலவு செஞ்சிடாம பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க மேலும் இந்த நாள் உடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் தொழிலில் புதிய தொடர்பு கிடைக்கும் இதனால் லாபம் ஏற்படுங்க உழைப்பு அதிகரிக்கும் அலைச்சல்கள் உண்டாகும் எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகும் வருமானம் திருப்தியை கொடுக்குங்க அலைச்சல் இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி அனுகூலமான பலனும் இருக்குறத உணர்ந்துக்கோங்க தாய் வழி உறவுகளால இங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும் ஒரு வரியில சொன்னாக்க மேன்மை ஏற்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு அடுத்தா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரொம்பவே கலகலப்பாக இருக்க போகிறீங்க எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்குது எதிர்பார்த்த பணமே வராது எதிர்பாராத பணம் வருது அப்படின்னாக்கா எவ்வளோ சந்தோஷம்னு நினச்சிக்கோங்க மேலும் நினச்சதும் நிறைய வரும் இழுபறியாக இருந்த வேலையை கூட இன்றைக்கி வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க குறிப்பாக இந்த நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாமே வெற்றியாக மாறும் ஸோ நூற்றுக்கு நூறு சதவிகிதம் இந்த நாளில் சிம்மத்திற்கு சாதகமான நாள் தான் இருக்குது சின்ன சின்ன விஷயம் என்ன பண்ணணும் செயல்பாடுகளில் கவனம் இருக்கணும் மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ யோசித்து பேசணும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது குறிப்பாக வீட்டில் இருக்கிறவங்களும் சரி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சரி அனுசரித்து நடந்துக்கணும் இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதும் இன்னும் சிறப்பாக இருக்கணும் இந்த நாளில் உடைய வழிபாடு அப்படிங்கிறது சுத்தபத்தமாக கொளிச்சு முடிச்சு வீட்டில் இருக்கிற தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வெற்றி கிடைக்கும் நினைத்த காரியங்கள் கைகூடும் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயம் இல்லை கந்த கடவுள் இருக்க கருணை மூர்த்தி இருக்க கவலை இல்லாத வாழ்க்கை சிம்மத்திற்கு இந்த நாளில் அமையட்டும் இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மேலும் பிடிச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நாளும் பொழுதும் நல்லதாக அமையட்டும் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே சிம்ம ராசிக்கு சிறப்பான அழகாக அமையும் வாழ்த்துக்கள்